ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம்னு ஒரு பாடம் இருக்குங்க. எங்கே இருக்குன்னா 10ஆம் வகுப்பில் பொருளாதாரம் பகுதியில் இருக்குது. ஃபஸ்ட்டு பாடமே இதுதான். இந்த பாடத்தை எண்ணி கால் மணி நேரத்தில் ரிவிஷன் பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற புக் பேக் கொஷினையும் பார்க்க போகிறோம். சரிங்களா? ரெண்டையுமே முடிக்க கால் மணி நேரம் தான் ஆகும், சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஸோ ரிவிஷனுக்கு ஒரு சோர்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கோம். வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை பார்க்குறதோட நிற்காமல் வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்களையும் நீங்கள் மோட்டிவேட் பண்ணணும், சரிங்களா? உங்களுக்கு நிறைய வீடியோக்களை நாங்களும் போடுறதுக்கு எங்களுக்கும் மோட்டிவேட் தேவைப்படுது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இந்த பாடத்தில் எதை பற்றி பேசியிருப்பாங்கன்னா ஜிடிபியை பற்றி தான் பேசியிருப்பாங்க மெயினாக. ஜிடிபியோடைய இலக்கணம் என்ன, இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இது தெரிஞ்சுக்கணும். இதை கண்டிப்பாக கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்பாங்க, சரிங்களா? அதாவது GDP equal to C plus I plus G plus X minus M. இதை மெமரி பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக தேர்வில் எதிர்பார்க்கலாம். சினா நுகர்வோர், ஐனா முதலீட்டாளர், ஜினா அரசு செலவுகள், ஏற்றுமதி இறக்குமதி, சரிங்களா? இந்த ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது தலா வருமானம்னா என்ன. இதை வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரியா ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்குது, சரிங்களா? தலா வருமானம் என்பது தான் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உணர்த்தும் ஒரு கருவி. மக்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத தலா வருமானத்தை வச்சு நம்ம சொல்லிடலாம். தலா வருமானத்தை கண்டுபிடிக்க ஒரு வாய்ப்பாடு இருக்குது. இந்த வாய்ப்பாடை தான் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. நாட்டு வருமானத்தை எடுத்துக்கணும், அதை மேலே வச்சுக்கணும், கீழே வந்து மக்கள் தொகையை வச்சுக்கணும், சரிங்களா? இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் தொகையை மேலே வச்சுக்குவாங்க, கீழே வந்து நாட்டு வருமானம் கொண்டு வந்துடுவாங்க. இப்படி மாற்றி போட்டு மாற்றி போட்டு கேட்பாங்க. நீங்கள் தெளிவாக இருக்கணும். மேலே வந்து நாட்டு வருமானம் வரணும், கீழே வந்து மக்கள் தொகை வரணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து தலா வருமானத்தை பற்றி ஃபஸ்ட்டு சொன்னது யார்? ஃபஸ்ட்டு சொன்னவர் தாதாபாய் நௌரோஜி, சரிங்களா? இவர் எப்போ சொன்னார்? 1867இல், 1867 68 இந்த காலகட்டத்தில் அவர் ஒரு புத்தகம் எழுதினார். வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியுங்கிற புத்தகம். ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னா பாவர்ட்டி அண்டு அன்பிரிட்டிஷ் ரூல் இன் இந்தியாங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தில் தான் தலா வருமானத்தை பற்றி முதல்ல சொல்லியிருக்காரு, சரிங்களா? இங்கே கேள்வி எப்படி வரும்னா, தலா வருமானத்தை பற்றி ஃபஸ்ட்டு சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க. இரண்டாவதாக தாதாபாய் நௌரோஜி எழுதிய புத்தகம் என்னன்னு கேட்கலாம். மூன்றாவதாக புத்தகத்தை கொடுத்துட்டு இந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்கலாம், சரிங்களா? மூன்று டைப்பாக கேள்வி வரலாம், பார்த்துக்கோங்க. அடுத்தது ஜிடிபியுடைய நவீன கருத்து. இப்போ மாடர்ன் கருத்தை சொன்னது யார் அப்படின்னா சைமன் குஸ்னட்டுங்கிறவர் சொல்லியிருக்காரு. 1934 சொல்லியிருக்காரு. இங்கே கேள்வி எப்படி வரலான்னா ஆண்டை கேட்க மாட்டாங்க, ஜிடிபியின் நவீன கருத்தை சொன்னவர் யாருன்னு வேணால் கேட்பாங்க, சரிங்களா? சைமன் குஸ்னட்.
அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அடுத்து ஜிடிபியின் மதிப்பீடை கொடுத்துருக்காங்க. ஜிடிபி சம்மந்தப்பட்ட தகவல்களை யார் பராமரிச்சுட்டு வராங்கன்னா சிஎஸ்ஓ என்ற நிறுவனம் பராமரிச்சுட்டு வருது. எக்ஸாமில் கொஷின் எப்படி வரும்னா, ஜிடிபி சம்மந்தப்பட்ட ஆவணங்களை பராமரிப்பது யார் அப்படின்னு கொடுத்துட்டு சிஎஸ்ஓ, எஃப்சிஐ, ஐசிஐசிஐ அப்படி கொடுத்துருவாங்க. சரிங்களா? நமக்கு சிஎஸ்ஓனா என்னன்னு தெரிஞ்சால் தான் அங்கே ஆன்சர் போட முடியும். ஸோ மத்திய புள்ளியியல் நிறுவனத்துக்கு தான் சுருக்கம் சிஎஸ்ஓ. சரிங்களா? அதாவது ஆங்கிலத்தில் கொடுத்தா ஆங்கிலத்தையும் படித்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதையும் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. சிஎஸ்ஓ டேட்டாவை மட்டும் பாதுகாக்கிறது கிடையாது. தொழில்துறை உற்பத்தி குறியீடு ஐஐபி, நுகர்வோர் விலை குறியீடு சிபிஐ, இதையும் சிஎஸ்ஓ தான் வெளியிடுறாங்க. இதையும் வந்து கேட்பாங்க. எப்படி கேட்கலாம் அப்படின்னா, நுகர்வோர் விலை குறியீட்டை வெளியிடும் அமைப்பு எது அப்படி கூட கேட்கலாம், சிஎஸ்ஓ. சரிங்களா? அடுத்தது இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று துறையாக பிரித்து வச்சுருக்காங்க. முதன்மை துறை, இரண்டாம் நிலைத்துறை, மூன்றாம் துறை. முதன்மை துறைக்கு என்ன பேர்? வேளாண்மை துறை. இரண்டாம் துறைக்கு தொழில்துறையின் பேர். மூன்றாவது துறைக்கு வந்து பணிகள் துறையின் பேர். சரிங்களா? மூன்று துறை இருக்குது. இதில் என்னென்ன வருங்கிறதையும் கேட்டிருக்காங்க. மோஸ்ட்லி எதை கேட்டிருக்காங்கன்னா இந்த முதன்மை துறையை பற்றி தான் கேட்டிருக்காங்க. கால்நடை பண்ணை எதில் வரும், மீன் பிடித்தல் இதில் வரும், சுரங்கம் இதில் வரும், காடு வளர்த்தல், நிலக்கரி வெட்டிയെடுக்கிறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எதில் வரும்னு கேட்டிருக்காங்க. எல்லாமே வேளாண்மை துறை அல்லது முதன்மை துறை தான். அடுத்து இரண்டாம் துறைன்னு பார்த்தீங்கன்னா தொழில் இண்டஸ்ட்ரி வரும். மூன்றாவது துறைன்னா இதுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய சர்வீஸ் செக்டார் வருவாங்க. என்னென்ன வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆராய்ச்சி வரும், போக்குவரத்து, வர்த்தகம், அஞ்சல் வங்கி, கல்வி, அடுத்து பொழுதுபோக்கு, சுகாதாரம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம், இது எல்லாமே உள்ளே வரும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஜிடிபியில் துறை வாரியான பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த செக்டார்லேருந்து என்ன கிடைக்குதுங்கிறத பார்த்துக்கோங்க. 2018-19 டேட்டா படி பார்க்கும்போது பணிகள் துறை, அதாவது சர்வீஸ் செக்டாருடைய மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா 92.26 லட்சம் கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமௌண்ட்டை கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 92.26 லட்சம் கோடி ரூபாய் பணிகள் துறையிலேருந்து மட்டும் நமக்கு கிடச்சிருக்கு. இந்தியா வந்து வேளாண் பொருட்கள் உற்பத்தியில் உலகத்தில் ரெண்டாவது பெரிய நாடாக இருக்குது. உலகத்துடைய மொத்த வேளாண் பொருள் உற்பத்தியை 100% அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதில் இந்தியாவுடைய பங்களிப்புன்னு பார்த்தீங்கன்னா 7.39%. சரிங்களா? 7.39% இந்தியாவிலேருந்து தான் போகுதுங்களாம். ஸோ இதை பார்த்துக்கோங்க. இது வந்து வேளாண் பொருள் உற்பத்தி. அடுத்து தொழில்துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழில்துறையில் உலகத்தில் இந்தியா ஆறாவது இடத்துல இருக்குது. பணிகள் துறையில் எட்டாவது இடத்துல இருக்குது. சரிங்களா? தொழில்துறையில் ஆறாவது இடம், பணிகள் துறையில் எட்டாவது இடம். அடுத்து 2017-18 நிலவரப்படி ஜிடிபியுடைய பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த டிஜிட்டலை வந்து நீங்கள் முழுமையாக வச்சுக்கோங்க போதும். சரிங்களா? விவசாயத்துறைனா 17%, தொழில்துறைனா 29%, பணிகள் துறைனா 53%. இதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். சரிங்களா? அதாவது துல்லியமாக படிக்கணும்னு அவசியம் கிடையாது, படித்தாலும் மைண்டில் நிற்காது. ஸோ பார்த்துக்கோங்க. விவசாயம்னா 17, தொழில்னா 29, பணிகள்னா 53. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க?
அடுத்து இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்திய பொருளாதாரத்தில் விவசாயத்துறையின் பங்களிப்பானது உலக சராசரி 6.4% விட அதிகமாக உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது உலகத்துடைய GDP 100% எடுத்துட்டிங்கன்னா அதில் வேளாண்மை துறையுடைய பங்களிப்பு 6.4%ங்களாம். அதுவே இந்தியாவுடைய GDP அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வேளாண்மை துறையுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ இதை வந்து கம்பேர் பண்ணுறாங்க. இதை ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க போதும். அடுத்தது GVA என்றால் என்ன? மொத்த மதிப்பு கூட்டல். இதுக்கான ஃபார்முலா என்ன? இதை பார்த்துக்கோங்க. GDP plus மானியம் மைனஸ் வரிகள். மானியத்தை சேர்த்திக்கணும், வரியை கழிச்சிக்கணும். அடுத்து அமர்த்தியா சென், இவர் வந்து புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர். இவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, என்னங்கிறத பார்த்துக்கோங்க. பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஒரு அம்சம். பொருளாதாரத்தில் நம்ம முன்னேறுறோம் அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? பொருளாதார வளர்ச்சியால் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க போதும். அடுத்து இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள். ஒரு பொருளாதாரத்தின் உண்மையான முன்னேற்றத்தை அளப்பதற்கு மனிதவள மேம்பாட்டு குறியீடு HDI சரியானதாகும். உண்மையாலுமே பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத மனித மேம்பாட்டு குறியீடை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? மனித மேம்பாட்டு குறியீடுனா என்ன, அதை பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மனிதவள மேம்பாட்டு குறியீடு HDI, இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னவர் யாருன்னா மஹப் உல்ஹக் அப்படிங்கிற பாகிஸ்தானிய பொருளாதார வல்லுநர். 1990 தான் இது அறிமுகம் செய்யப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், இதை தொடர்ந்து கேட்டே இருக்காங்க. சரிங்களா? எப்படி கேட்பாங்கன்னா, மனிதவள மேம்பாட்டு குறியீடு எப்பொழுது அறிமுகம் செய்யப்பட்டது, இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அறிமுகப்படுத்தியவர் யார்? சில இடங்களில் வந்து இந்தியாவுடைய அமர்த்தியா சென் அவரும் வருவார். ஸோ ரெண்டு பேருமே வருவாங்க. சரிங்களா? இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடு அடிப்படையில் UNDP, ஐக்கிய நாடுகளுடைய வளர்ச்சி முகமை, அவங்க பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு டேட்டா விட்டுருக்காங்க. அதில் பார்க்கும்போது 189 நாடுகள் எடுத்திருக்காங்க. அதில் இந்தியா 130வது இடத்தில் உள்ளது. சரிங்களா? இந்தியா 130வது இடத்துல இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1990லேருந்து 2017 வரைக்கும் இடைப்பட்ட காலத்தில் HDI மதிப்பு பார்த்தீங்கன்னா 0.427லிருந்து 0.640வாக உயர்ந்துள்ளது. கிட்டத்தட்ட 50% அதிகரிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நல்லா பாருங்கள், 50% அதிகமாக இருக்குது. அடுத்து இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள். 12 ஆண்டுகளில் தனிநபர் வருமானம் 2 மடங்காக உயர்ந்துள்ளது. சரிங்களா? 12 வருஷத்தில் 2 மடங்கு அதிகமாக இருக்குது. பிறப்பின் போது எதிர்பார்க்கப்படும் ஆயுட்காலம், இதை வந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எதிர்பார்க்கப்படும் ஆயுட்காலம் 65 ஆண்டுகள். அதே மாதிரி 15 வயதுக்கு மேற்பட்டவங்களில் 63% பேர் படித்தவங்க. சரிங்களா? 5 வயசுக்கு மேலே இருப்பாங்கள்ல, அந்த மக்களை நம்ம 100% எடுத்துட்டோம்னா அதில் வந்து 63% பேர் படித்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 64% மக்கள் உழைக்கும் மக்கள் சொல்கிறாங்க. இப்போ மக்கள் தொகையை 100% எடுத்துட்டோம்னா அதில் உழைக்கிற மக்கள்னு பார்த்தீங்கன்னா 64% பேர் உழைக்கிறவங்க. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அடுத்தது கடைசியாக நம்ம பார்க்க போகிறது மொத்த தேசிய மகிழ்ச்சி குறியீடு.
GNH அப்படிங்கிற குறியீடு. இந்த வார்த்தையை ஃபஸ்ட்டு யார் அறிமுகப்படுத்தினாங்கன்னா பூட்டானுடைய நான்காவது மன்னர் ஜிக்மே சிங்கியே வாங்சுங் அப்படிங்கிறவர் தான் பயன்படுத்தியிருப்பார். 1972 பயன்படுத்தினார். எங்கே பயன்படுத்தினார்னா பம்பாய் விமான நிலையத்தில் ஃபைனான்சியல் டைம்ஸ் அப்படிங்கிற பத்திரிகைக்கு அவர் பேட்டி கொடுக்கும்போது GNH அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. அதாவது மொத்த தேசிய மகிழ்ச்சி குறியீடு. இதை அடிப்படையாக வச்சு 2011 ஐக்கிய நாடுகள் சபை வந்து மகிழ்ச்சி வளர்ச்சிக்கான ஒரு முழுமையான அணுகுமுறையை நோக்கி அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கு. சரிங்களா? இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டை மட்டும் பார்த்துக்கோங்க போதும், 2011. அடுத்து ஜிடிபியுடைய தூண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 தூண்கள் இருக்குது. களங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 களங்கள் இருக்குது. இதையும் கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தூண்கள் 4, களங்கள் 9. இதில் தூண்களை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. இங்கே கேள்வி எப்படி வரலாம் அப்படின்னா, இந்த GNH உடைய தூண்களில் தவறானது எது அப்படி கூட கேட்கலாம். சரிங்களா? 4 தூண்னு பார்த்தோமா, என்னென்னது? நிலையான மற்றும் சமமான சமூக பொருளாதார வளர்ச்சி 1, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு 1, கலாச்சாரத்தை பாதுகாப்பதும் மேம்படுத்துவதும் 1, நல்ல ஆட்சித்திறன். இந்த 4ல் ஏதோ ஒன்று மாற்றி போட்டுட்டு பொருந்தாதது எது அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ இந்த நாளையும் மனப்பாடம் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாலுமே முக்கியம். சரிங்களா? அதாவது நிலையான சமமான சமூக பொருளாதார வளர்ச்சி இருக்கணும், சுற்றுச்சூழல் அங்கே பாதுகாப்பாக இருக்கணும், கலாச்சாரத்தை பாதுகாக்கணும், மேம்படுத்தணும், நல்ல ஆட்சி அங்கே இருக்கணும். சரிங்களா? இதான் வந்து GNH உடைய 4 தூண்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். GNPயின் சமம் என்னன்னு கேட்டிருக்காங்க. GNPனா என்னங்க? மொத்த நாட்டு உற்பத்தி. மொத்த நாட்டு உற்பத்தினா GDP எடுத்துக்கணும், அது கூட வெளிநாட்டில் ஈட்டப்பட்ட நிகர சொத்து வருமானம், வெளிநாட்டிலேருந்து கிடைச்சதையும் எடுத்துக்கணும். சரிங்களா? அப்படி ரெண்டையுமே சேர்த்துக்கிட்டா தான் அது GNP. அடுத்து ரெண்டாவது கேள்வி, நாட்டு வருமானம் அளவிடுவது. நாட்டு வருமானத்தை எப்படி அளவிடுறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பால் அளவிடுறாங்க. மூன்றாவது கேள்வி, முதன்மைத்துறை இதனை உள்ளடக்கியது. முதன்மைத்துறைக்குள்ளே எது வரும்னு கேட்டிருக்காங்க. விடை வேளாண்மை வரும். நான்காவது கேள்வி, எந்த முறையில் ஒவ்வொரு இடைநிலை பண்டத்தின் மதிப்பை கூட்டும் பொழுது இறுதிநிலை பண்டத்தின் மதிப்பை கணக்கிடலாம்? என்ன மெத்தடு அப்படின்னா மதிப்பு கூட்டு மெத்தடுங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, பணிகள் துறையில் நடப்பு விலையில் மொத்த மதிப்பு கூடுதல் 2018-19 டேட்டா படி எத்தனை லட்சம் கோடின்னு கேட்டிருக்காங்க. விடை 92.26 லட்சம் கோடி ரூபாய். ஆறாவது கேள்வி, வேளாண் பண்டங்கள் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது பெரிய அதிகமான உற்பத்தியாளர்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது இடம், நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்து ஏழாவது கேள்வி, இந்தியாவில் சராசரி ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள் கேட்டிருக்காங்க. 65 ஆண்டுகள். எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது வர்த்தக கொள்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கொள்கை, இதான் வந்து வர்த்தக கொள்கை. சரிங்களா? அதாவது நீர்ப்பாசன கொள்கை வந்து வர்த்தகம் கிடையாது, அது தப்பு. நில சீர்திருத்தமும் வர்த்தகம் கிடையாது, கூலி கொள்கையும் வர்த்தகம் கிடையாது. சரிங்களா? அவங்க கேட்டிருக்கிறது வர்த்தகம் ரிலேட்டடான கொள்கையை தான் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது கோடிட்டு நிரப்புக. முதல் கேள்வி, இந்தியாவில் பணிகள் துறை முதன்மை துறையாகும். அடுத்து ரெண்டாவது கேள்வி, தலா வருமானம் என்பதுதான் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உணர்த்தும் ஒரு கருவி. மூன்றாவது கேள்வி, இரண்டாம் துறையை வேறு விதமாக தொழில்துறை எனவும் அழைக்கலாம். அடுத்தது பொறுத்துக. முதல்ல கொடுத்துருக்கிறத பாருங்கள், மின்சாரம், எரிவாயு, நீர், இதெல்லாம் எதுக்கு வரும் அப்படின்னா தொழில்துறைக்கு வரும். விலை கொள்கை அப்படிங்கிறது வேளாண்மைக்கு வரும். ஜிஎஸ்டி என்பது பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. தலா வருமானம் அப்படிங்கிறத நாட்டு வருமானம் பை மக்கள் தொகை, இதன் மூலமாக கண்டுபிடிக்கலாம். இந்த ஃபார்முலாவை பாருங்களேன், C plus I plus G plus X minus M என்பது மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபிங்க, ஜிடிபிக்கான சமன்பாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இந்த பாடத்தை ஈஸியாக ரிவிஷன் பண்ணிட்டோம். இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய வீடியோ வருது. நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோவுக்கு ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கி இருக்கிறோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கம்பெனி இருக்குது, மறக்காம அதையும் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.